அப்படியே கூட தள்ளி
போட்டுருங்க.
செத்தகண்டை சிலேபி ஒன்று
செத்தக்கண்டு எதோ இருக்கா
கீழே இருக்குது, கீழே இருக்குது, அப்படியே கீழே போ.
அண்ணா? உரி தட்டிக்க என்ன, வளையாட தட்டிக்க என்ன, வளையாட தட்டிக்கோங்க.
ஆ புரியல,
நீங்கள் உருவி எடுக்கிறீங்களா? வலையில் தட்டிக்கோங்கன்ற இப்போ இது பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்துன்னுக்கிறத விட வலையில் அப்படியே போய் தட்டு தட்டிக்கோங்க. புரியுதுங்களா?
புரியுது புரியுது. எந்த கை வாட்டம் வருது அந்த கை வாட்டத்துக்கு நான் கணக்கு முடியும். தட்டுறோம் தட்டுறோம்.
ம், அது மாதிரி தட்டிக்கிட்டிங்கன்னா ஈஸி தானே உங்களுக்கு.
தெரியுதா என்ன லட்சத்தில் இருக்குது?
ம் ம். என்ன ஒரு மாதிரி கடி வாங்கின மாதிரி இருக்குது.
கறி வாங்கினதா? கறி வாங்கினதான்.
அது ஒரு மாதிரி சப்பாயான மாதிரி இருக்குது.
அது என்ன சொல்லு,
அது வேணாம்.
இல்லை இல்லை, எடுக்கணும். அது கீழே வந்துடுச்சு.
இல்லை இல்லை, இங்கே ஒருத்தன் நாய் ஒருத்தன் இருக்கிறான், அந்த வாயில கை விடான்.
நாய் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகிறத பார்த்துருக்கீங்களா? அது நடந்துடும்.
இங்கே இருக்கிற சின்ன சின்ன மீன்லாம் பிடிச்சி பிடிச்சி கடிச்சு கடிச்சு அந்த போட்டு மேலே இருந்து போட்டீங்களா? அந்த போட்டு மேலே இருந்து போட்டீங்களா?
ஆ போட்டு கிளம்புச்சுல்ல, வச்சு பாரு.
ஆ,
பெரிய மீனுக்காதான்னு ஒரு அல்பாசை கடைசியில் பொடி மீன். என்ன
பெரிய மீனா? திடீர்னு எல்லாம் பெருசு பெருசாக எங்கே பிடிக்கணும் ஒரே டைம்.
அது ஒரு டைம்
வயிறு கடிச்ச மாதிரி இருக்குது.
கடிக்கல, அது பிறவிலே குட்டி போடக்குள்ள நசுக்குதுல ஒன்றோட ஒன்றா
அது அது.
ஆ,
அதில் இந்த மாரி ஆகுது. அதனால் இந்த மீனை சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? மீனில் எப்பவுமே சத்து தான். ஆ செத்தகண்டை கேரளா கறி மீன். நம்ம ஊரில் வந்து செத்தகண்டை, கேரளாவில் வந்து கறி மீன் இதுன்னு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீ பெருக்கு விட பிடிக்கிற பெருக்கு விட தானே?
ஆ நாங்கள் பெருக்கிடுவோம், நீ பச்சை.